ஓம் சரவணபவ. அப்பன் முருகப்பெருமானோட அருள் இருந்தால்தான் நம்மால் அவர் மீது பக்தியே செலுத்த முடியும். அவரோட கருணை பார்வை இருந்தால் மட்டும்தான் அவரோட பாடல்களை பாட முடியும், கேட்க முடியும். அப்படி அவருடைய கருணை இருப்பதால் தான், அவருடைய அருள் இருப்பதால் தான் நாம் இந்த அருமருந்தான நமக்கு அமிர்தமாக கிடைத்த திருப்புகழை பாடல் வரிகளுடன் பொருளை பார்த்துக்கிட்டு வரோம். அந்த பொருளை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு தெளிவு வருது. வாழ்க்கைனா என்ன, எதை நோக்கி போறோம், எல்லாமே மாயை, எது நிரந்தரம் என்று நமக்கு ஞானத்தை கொடுக்கிறார் நம் அப்பன் முருகப்பெருமான். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற பாடல் இருநூற்றி பதினாறுல இருந்து இருநூற்றி இருபது வரைக்கும் சுவாமிமலை திருப்புகழ். பாடல் இருநூற்றி பதினாறு. சரண கமலாலயத்தில் அரை நிமிஷ நேர மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத ஜட கசட மூட மட்டி பவ வினையிலே சனித்த தமியன் மடியால் மயக்கம் உருவேனோ? கருணை புரியாதிருப்ப தென குறை இவேளை செப்பு கைலைமலை நாதர் பெற்ற குமரோனே. கடக புயமீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழு மணமார் கடப்பம் அணிவோனே. தருணம் இதையாம் மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முத்தி பரகதியு நீ கொடுத்து உதவி புரிய வேணு நெய்த்த வடிவேலா. அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா. அதிசயம் அநேகம் உற்ற பழனிமலை மீதுதித்த பழனிமலை மீது உதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. பாடலின் பொருள்: உனது தாமரை போன்ற திருவடிகளை அரை நிமிஷ நேர அளவுக்காவது தவநிலையில் தியானத்தில் வைத்திட அறியாத பொய்யும் குற்றமும் கொண்ட மூடனான மட்டி யான் பிறப்பதே தொழிலாக கொண்டு பிறந்துள்ள தன்னம் தனியனான யான் வறுமையால் மயக்கத்தை அடையலாமோ? கருணை காட்டாமல் இருப்பது என்ன குறையை கண்டு இப்பொழுதே சொல்லி அருள வேண்டும். கைலாய மலை நாதராம் சிவன் பெற்ற குமரனே, வீரக்கடகம் அணிந்த புஜத்தின் மீது ரத்னாபரணம், தங்க மாலை, வெற்றி பூமாலை, வாசனை நிறைந்த கடம்ப மாலை இவைகளை அணிந்தவனே, தக்க சமயம் இதுதான் ஐயா. மிக்க பெருமையை தரும் நீடித்த சுகம், எல்லாவித செல்வம், அதிர்ஷ்டம் நிறைந்த பெருவாழ்வு, நன்மதிப்பு, சிவஞானம் முக்கியதாம் முக்தியதாம் மேலான கதி இவையாவும் நீ கொடுத்து உதவி புரிய வேண்டுகின்றேன். பளபளப்பும் கூர்மையும் உடைய வேலனே, சிவந்த தாமரை இதழ் போன்ற உன் பாத மதனை பாதம் அதனை தினந்தோறும் நான் துதிப்பதற்கு அருமையான் தமிழ் ஞானத்தை தந்த மயில் வீரனே, அதிசய கோலங்கள் பல நிறைந்த பழனிமலை மீது விளங்கி தோன்றும் அழகனே, திருவேரகத்து சுவாமி மலையின் முருகப் பெருமானே. பாடல் இருநூற்றி பதினேழு. சுத்திய நரப்புடன் எழுப்பு ஒரு தசை குடல் ஓடு அப்புடன் நினம் சளி வலிப்பு உடன் இரத்த குகை சுக்கிலம் விளை புழுவொடு அக்கையும் அழுக்கும் மயிர் சங்கு மூளை துக்கம் விளைவித்த பிணை அல்கரை முனை பெருகு குட்டமொடு விப்புறுதி புற்று எழுதல் முட்டுவழி துச்சிப் பிளவை பொறுமல் பித்தம் ஒடு உறக்கம் மிக அங்கம் ஊடே எத்தனை நினைப்பையும் விளைப்பையும் மயக்கம் முரல் எத்தனை சலிப்பொடு களிப்பையும் இடர் பெருமை எத்தனை ககாசத்தையும் மலத்தையும் அடைத்த குடில் பஞ்ச பூதம் எத்தனை குலுக்கையும் மினுக்கையும் மனக்கவலை இத்தனை கவட்டையும் நடக்கையும் உயிர் கொழுமல் எத்தனை பிறப்பையும் இறப்பையும் எடுத்து உலகில் மங்குவேனோ தத்தனத நத்தனத நத்தனவென தன்னிமிலை ஒத்த முரசம் துடி இடக்கை முழவு பறைகள் சத்தம் மறைய தொகுதி ஒத்த செனிரத்த வெள்ள மண்டி ஓட சக்கிரி நெளிப்ப அவுணம் பிணம் மிதப்ப அமரர் கைத்தளம் விரித்து அரஹர சிவ பிழைத்தோம் என சக்கிரிகிரி சுவர்கள் அக்கணமே பக்கு விட வென்ற வேளா சித்தம் அதில் எத்தனை செகத்தலம் விதித்து உடன் அழித்து கமலத்தனை மணி குடும்பி பற்றி மலர் சித்திர கரத்தளம் வலிப்ப பல குட்டி நடனம் கொள்வேளே. செட்டி வடிவை கொடு திணைப்புணம் அதில் சிறு குற பெண் அமளிக்குள் மகிழ் செட்டி குருவயிர்ப்பில் குரு வெற்பில் உரை சிறு பரமர்க்கு ஒரு குருக்கள் என முத்தர் புகழ் தம்பிரானே. பாடலின் பொருள்: சுற்றப்பட்டுள்ள நரம்புகளுடன் எலும்பு பொருந்திய மாமிசம், குடல் இவற்றுடன் நீர், கொழுப்பு, மூக்கு சளி, இழுப்பு நோய், இருதயம், இந்திரியம் விளைகின்ற கிருமிகள், எலும்புகள், அழுக்குகள், ரோமம், சங்கு போல் வெளுத்த மூளை, துக்கத்தை விளைவிக்கின்ற சேர்க்கை நோய், மாதவிடாய் முதலிய மாசு அவயவ நுனிகளில் விருந்தியா விருத்தியாகும் குஷ்ட நோய், சிலந்தி புண், புரை வைத்தல், முட்டுவலி, புசிக்கின்ற ராஜ புண், வயிறு உப்பும் நோய், பித்தம், தூக்கம் மிகுந்து வர உடலில் எத்தனை எண்ணங்கள், செய்கைகள், மயக்கங்கள், எத்தனை வெறுப்பும் பொலிவும் வலிமை பெருமையும், எத்தனை கூடிய நோய், மலத்தையும் அடைத்துள்ள ஐந்து பூதத்தால் ஆகிய உடலிலே எத்தனை குலுக்கு, எத்தனை மினுக்கு, மனக்கவலை, எத்தனை கபடம், நடவடிக்கை, உயிரின் சேர்க்கை, எத்தனை பிறவிகளையும் மரணங்களையும் எடுத்து நான் இவ்வுலகில் வாட்டமுற்று அழிவேனோ.
தத்தனத நத்தனத நத்தன என்று பறைகள் ஒலிக்கவும், ஒரு வகை பறை உடுக்கை இடக்கையால் கொட்டும் தோல் கருவிகள் பேரொளி செய்யவும், கூட்டமாய் வருவதை ஒத்து தோன்றிய இரத்த வெள்ளம் நெருங்கி ஓடவும், ஆதிசேஷனாகிய பாம்பு நெளியவும், அசுரர்களின் பிணங்கள் இரத்த வெள்ளத்தில் மிதக்கவும் இரத்த வெள்ளத்தில் மிதக்கவும், தேவர்கள் கைகளை தூக்கி அரகர சிவா பிழைத்தோம் என்று முழங்கவும், சக்கர வாழக்கிரியின் சுவர்கள் அந்த கணத்திலேயே பிளவுபடவும் வெற்றி கொண்ட வேலனே, உனது திருவுளத்தில் திருவுள்ளத்தில் எத்தனை உலகங்களை படைத்து உடனே அழித்து தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மனின் அழகிய குடுமியை பிடித்து உனது அழகிய திருக்கரம் வருந்த பலமுறை அவரை குட்டின் நடனம் கொண்ட தலைவனே, செட்டி வேடம் பூண்டு தினைப்புனத்தில் வாழும் சிறிய குரப்பெண்ணாகிய வள்ளியின் படுக்கையில் மகிழும் செட்டியே, சுவாமி மலையில் வீற்றிருக்கும் ஞானமயமான சிவபெருமானுக்கு ஒப்பற்ற குருமூர்த்தி என்று முக்தி நிலை பெற்ற பெரியோர் புகழ்கின்ற தம்பிரானே. பாடல் இருநூற்றி பதினெட்டு. செகமாயையுற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடல் ஊறி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மக அவாவின் உச்சி விழி ஆனந்தத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வரு நீதா முது மாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியேயுரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வட பாரிசத்தில் பாரிசத்தில் சமர் வேலெடுத்த பெருமாளே. பாடலின் பொருள்: இந்த உலக மாயையில் சிக்குண்டு எனது இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய அழகிய மனைவியின் கருவில் உருவாகி அவளது உடலில் ஊறி பத்து மாதம் கர்ப்பத்தில் வளர்ந்து நல்ல வடிவோடு கூடி பூமியில் நன்கு தோன்றிய குழந்தை செல்வமாக குழந்தை செல்வமாக நீ எங்களுக்கு பிறந்து குழந்தை பாசத்தினால் நான் உன்னை உச்சி மோந்து விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து எனது மலை போன்ற தோள்களில் நீ தழுவி உறவாடி என் மடித்தளத்தில் அமர்ந்து குழந்தையாக விளையாடி நாள்தோறும் உன் மணி வாயினால் முத்தம் தந்தருள வேண்டும். முகவசீகரம் மிக்க குரப்பெண் வள்ளியின் உள்ளத்தை அணைக்க வந்த நீதிபதியே, பழம்பெரும் வேதத்தினுள் ஒப்பற்ற சிறந்த பொருளுக்குள்ளே பிரணவ பொருளை சிறுவனாருக்கு உபதேசித்த குருநாதனே, தடையொன்றும் இல்லாது எனக்கு உனது திருவடிகளை தரிசனம் செய்வித்த ஒப்பற்ற திருவேரகத்தின் சுவாமி மலையின் முருகனே, மரங்கள் இருபுறமும் நிறைந்த காவிரி ஆற்றின் வடக்கு பகுதியிலே போர்வேல் விளங்க நிற்கும் பெருமாளே.
பாடல் இருநூற்றி பத்தொன்பது. சேலும் அயிலும் தரித்த வாழை அடரும் கடைக்கண் மாதரை வசம் படைத்த வசமாகி சீலம் மறையும் பணத்தில் ஆசை இல்லை என்று அவத்தை காலமும் உடன் கிடக்கும் அவர் போலே காலும் மயிரும் பிடித்து மேவும் சிலுகும் பிணக்கு நாளும் மிக நின்று அழைத்த விதமாய காமக் கலகம் பிணித்த தோதகம் எனும் துவக்கிலே அடிமையும் கலக்கம் உறலாமோ? ஏலம் இளவங்க வர்க்க நாகம் வகுளம் படப்பை பூகம் மருதம் தழைத்த கரவீரம் யாவும் அலை கொண்டு கைத்த காவிரி புறம்பு சுற்றும் ஏரகம் அமர்ந்த பச்சை மயில் வீரா சோலை மடல் கொண்டு சக்கரமால் வரை அறிந்த வஜ்ரபாணியர் தொழும் திருக்கை வடிவேலா சூர் முதிர் கிரௌஞ்ச வெற்பும் வேலை நிலமும் பகைத்த சூரன் உடலும் துணிந்த பெருமாளே. பாடலின் பொருள்: சேள் மீன் வேல் இவை போன்றதும் வாளாயுதத்தை போல் தாக்கி வருத்த வல்லதுமான கடைக்கண்களை உடைய விலைமாதர்களுடைய வசத்தில் பட்டு ஆளாகி நல்ல ஒழுக்கத்தை மறைக்கும் பொருளின் மேல் ஆசை இல்லை என்று சொல்லி நித்திரை செய்யும் போதும் கூட படுத்து கிடக்கும் அன்புடையவர் போல் நடித்து கால்களையும் பின்னர் மயிரையும் பிடித்து சண்டையும் ஊடலும் நாளுக்கு நாள் அதிகமாக அழைப்பிக்கின்ற வகைக்கு செய்கின்ற மாதர்களின் காம கலகத்தில் சிக்குதலால் ஏற்படும் வருத்தமாகிய தொடர்பில் அடிமையாகிய நானும் கலக்கமடையலாமோ? ஏலம் கிராம்பு வகை சுரப்புன்னை மகிழ மரத் தோட்டங்கள் கமுகு மருதமரம் செழிப்புள்ள தாமரை யாவையும் தனது அலையில் அடித்து தள்ளி வருகின்ற காவிரி ஆறு வெளிப்புறத்தில் சூழ்ந்து செல்லும் திருவேரகம் என்ற சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பச்சை மயில் வீரனே, கற்பக சோலையில் உள்ள பூ இதழால் சக்கரவாழக்கிரி ஆகிய பெரிய மலைகளின் சிறகுகளை வெட்டித் தள்ளிய வஜ்ராயுதம் கொண்ட கைகளை உடைய இந்திரன் வணங்கும் திருக்கை வடிவேலனே, அச்சத்தை நிரம்பத் தரும் கிரௌஞ்ச மலையையும் கடலிடத்தையும் பகைத்து வந்த சூரனுடைய உடலையும் அழித்த பெருமாளே. பாடல் இருநூற்றி இருபது. தருவர் இவர் ஆகும் என்று பொருள் நசையில் நாடி வண்டு தனை விடு சொல் தூது தண்டகம் முதலான சரச கவி மாலை சிந்து களித்துறைகள் ஏசல் இன்ப தரு முதல் அதான செம் சொல் வகை பாடி மறுவுகையும் ஓதி நொந்து அடிகள் முடியே தெரிந்து வருன்னும் இவர் வீதம் எங்களிடமாக வரும் அதுவோ போதும் என்று ஒரு பணம் உதாசீனம் சொல் மடையரிடமே நடந்து மனம் வேறாய் உருகி மிகவாக வெந்து கவிதை சொல்லியே திரிந்து உழல்வதுமே தவிர்ந்து விடவே நல் உபய பதமால் விளங்கி இக பரமும் ஏவ இன்பம் உதவி எனையாள அன்பு தருவாயே. குறுகினோடு நாரை என்றில் இரைகள் அது நாடி தங்கள் குதிகொள் இழவாழை கண்டு பயமாக குறை கடல்களே அதிர்ந்து வருவது எனவே விளங்கு குருமலையின் மேல் அமர்ந்த பெருமாளே.
பாடலின் பொருள்: இவர் நிச்சயமாக கொடுப்பார் என்று பொருளின் மேல் உள்ள பேராசையால் பலரை விரும்பி தேடி சென்று வண்டு விடு தூது ஒன்று, தண்டகம் ரெண்டு முதலான இனிமையான கவிமாலைகள், சிந்து மூன்று, கலித்துறைகள் நான்கு, ஏசல் ஐந்து, இன்பமானதரு ஆறு முதலிய செவ்விய பாவகைகளை பாடி அடிக்கடி வந்து போவதையும் சொல்லித் தெரிவித்து அவர்களுடைய அடிமுதல் முடிவரையும் வாழ்க்கை வரலாற்றை அறிந்து வந்தாலும் அவர்கள் அமைதியாக எங்களிடத்தில் நீங்கள் வருவது போதும் என்று கூறி ஒரு பணம் கூட தராமல் அலட்சிய வார்த்தை பேசுவார்கள். அத்தகைய முட்டாள்களிடத்தில் நான் நடந்து மனம் உடைந்து வேறுபட்டு உள்ளம் உருகி மிகவும் வெந்து பாடல்களை சொல்லியே திரிந்து அலைச்சல் உறுவது ஒழிவதற்காகவே உனது நல்ல இரு திருவடிகளிலும் ஆசை மேலிட்டு விளங்கி இம்மையிலும் மறுமையிலும் பொருந்தும்படியான இன்பத்தை நான் பெற உதவி என்னை ஆட்கொள்ள அன்பு தருவாயாக. கொக்கினோடு நாரை அன்றில் என்னும் நீர்ப்பறவைகள் இரையை விரும்பி தேடி காவிரியின் நீர் நிலையில் குதிக்கின்றதை இளமாழை மீன்கள் கண்டு பயம் கொள்ள ஒலிக்கும் கடல்களே அதிர்ந்து வருவது போல காவிரி ஆறு வந்து விளங்கும் சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.